அண்ணா வந்து பசங்க படிச்சுட்டா போதும் படிச்சுட்டா போதும் அப்படிம்பாரு. ஐயோ நிறைய காசு தேவைப்படுது என்ன பண்ணும் போதெல்லாம் அண்ணி சொல்லுவாங்க, காசு வச்சா ஆரம்பிச்சோம், அன்பு வச்சு தானே ஆரம்பிச்சோம், அது வரும்னு அண்ணி சொல்லுவாங்க. அப்படி அண்ணி சொல்லலைன்னா இவர் எப்படி தொடர்ந்து ஓட முடியும்? எனக்கு இன்னொரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கு. ஏன்னா நான் வீட்டில் சின்ன வயசுலேருந்து பார்த்த விஷயங்கள் தான் நமக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது, நம்மளும் மற்றவங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறோம். கோவிட் டைம்ல நினைக்கிறேன் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து சில கருவிகள்லாம் கிடைக்கலங்கிறப்போ அண்ணி வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கும் க கல்விக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் அங்கே ஒரு தேவை இருக்குன்னு அகரம் மூலமாக தான் நமக்கு தெரியுது. அகரம் மூலமாக தான் ஒரு சின்ன சின்ன கிராமத்தில் ஒரு தேவை இருக்குன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா எல்லா சின்ன சின்ன இடங்களையும் நம்ம பசங்க இருக்காங்க. அப்போ தொடர்ந்து அது செஞ்சாங்க. அம்மா பார்த்தோம்னா கண்ணுக்கே தெரியாது, எப்பா அந்த வீட்டில் வேலை செய்கிற அம்மா உங்ககிட்ட சொல்லலை, ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி நான் காசு கொடுத்துட்டேன் அப்படிம்பாங்க. சின்ன வயசுல அப்பா பார்த்துருக்கேன். நம்மளோட புத்திசாலித்தனம் என்ன, பத்து ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல அஞ்சு ரூபா செலவு பண்ணால் நீ புத்திசாலி இல்லையா, அப்படிதான் நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். போர்ட்டர்ஸ் வருவாங்க ட்ரெயினில் போகும்போது ஊருக்கு, அவன் சார் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு, சரிப்பா வாப்பான்னு கூட்டிட்டு போவோம். அப்போ ஐம்பது ரூபா கேட்குறாரு, ரொம்ப ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நான் காசு ரொம்ப கராராக இருப்பேன். ஐம்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு சொல்லிட்டே வருவார். எனக்கு ஐம்பது ரூபா கொடுக்குறாருன்னு இருக்கும். அங்கே போனால் நூறுரூவா எடுத்து கொடுப்பாரு. எப்போ ஐம்பது ரூபாயே ஜாஸ்தி, நூறுரூவா ஏன்பா கொடுக்குறீங்கன்னு கேட்டால் அந்த நூறுரூவா வச்சு அவன் வீடு கட்டிடுவானா, அவன் போனால் பிள்ளைக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுப்பானு சொல்லுவார். எனக்கு இது நான் வந்து ஒரு பத்து வயசுல நான் கேட்ட கதை இது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதை மறக்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்போது நம்ம நல்லதே தான் செய்வோம், நம்ம கூட இருக்கவும் நல்லதே தான் செய்வாங்க. இந்த பாதை தொடரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன். அதுக்கு இன்னும் நிறைய பேர் கை சேர்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்ஃபேக்ட் தியா தேவ் ரெண்டு பேருமே வந்து மாதம் முந்நூறுல வந்து அவங்களோட பாக்கெட் மணியை கொடுத்துட்டு இருக்காங்கன்னு இப்போதான் எங்களுக்கு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு அகரம் கூட சேருங்க. அகரம் கூட கை சேர்க்கும் போது இது இன்னும் பலமாகும். இன்னும் நம்ம படிக்க வைக்க வேண்டிய குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறைய பேர் முன் வர்றாங்க. இருந்தாலும் நிறைய பேரோட நேரமும் அன்பும் இங்கே தேவைப்படுது. ஸோ எல்லாரும் ஒன்று சேருவோம். அகரம் தொடர்ந்து நடக்கட்டும். அகரம் நம்முடைய அகரமாக இருக்கட்டும். நாம் பயணிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு நான் உங்களை எல்லாரையும் கேட்டுக்கிறேன்.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.